வணக்கம், நான் டாக்டர் GK Kumar, வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா ஆர்த்ரைட்டிஸ், முடக்குவாதம். நிறைய பேருக்கு வந்து இந்த ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கு. முடக்குவாதம்னா என்ன, அது என்ன காரணத்தினால் வருகிறது, யாருக்கு அதிகமான வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை பற்றி ஒரு தெளிவான ஒரு சிறிய விளக்கம் தான் இது. ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது ஜாயிண்ட் டிசீஸ், எலும்பு சந்திப்பில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த ஆர்த்ரைட்டிஸ்க்கு நிறைய வகைகள் இருக்கிறது. முக்கியமான ஒரு 4-5 வகைகள் மட்டும் காமனா இருக்கிற பரவலாக காணப்படுறத பத்தி நம்ம பேசுவோம். ஆர்த்ரைட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் வகை வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இது எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்மானத்தினால் வருது. Wear and tear, age related wear and tear அதனால வருது. ஏஜ் ரிலேட்டட் தேய்மானத்தினால வருகிறது. வயதாக ஆக ஆக எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் டேமேஜ் ஆகிற மாதிரி ஜாயிண்ட்டுகளும் தேய்மானம் அடைவதால் வருகிறது. இது எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் முக்கியமாக வந்து எடையை தாங்கக்கூடிய சந்திப்புகளில் வரும். ஆப்வியஸாக பார்த்தீங்க அப்படின்னா முழங்கால், இதில் தான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் காமன். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர், ஹிப், இந்த மாதிரி வந்து ஜாயிண்ட்ல தான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது அடிபட்டு இருந்தால் இந்த தேய்மானம் வந்து முன்னாடியே வரும், கொஞ்சம் சீக்கிரமாகவே வரக்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த ஆர்த்ரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா rheumatoid arthritis. நிறைய பேர் எனக்கு ருமட்டாய்டு இருக்கு, ருமட்டாய்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த rheumatoid arthritis வந்து பார்த்தீங்கன்னா சிறிய மூட்டுகளில் வரும், weight bearing, non weight bearing ஏரியாவில் வரலாம். அதுக்கடுத்து கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறது, ஆங்கிலோசிங் ஸ்பாண்டிலிட்டிஸ், இப்படி நிறைய ஆர்த்ரைட்டிஸ் வகைகள் இருக்கிறது. இதுக்கு எல்லாமே வந்து ரெண்டே ரெண்டு மூல காரணங்கள் தான். ஒன்று வேரண்டர், தேய்மானத்தினால் வருகிறது. அதற்கு எடுத்துக்காட்டு வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இரண்டாவது காரணம் ஆட்டோ இம்யூன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா தன்னுடல் தாக்கம். அதாவது நம்மளோட காப்பாற்ற வேண்டிய ஒரு இம்யூன் சிஸ்டம், நம்ம ஏதாவது இன்ஃபெக்ஷனோ வேற ஏதாவது வந்தாலோ ஒரு நோய் தாக்கினாலோ அல்லது கிருமிகள் தாக்கத்தினால வரும்போது நமது பாடியிலே வந்து ஒரு டிஃபென்ஸ், நம்மளை பாதுகாப்பதற்கான ஒரு சிஸ்டம் இருக்கிறது. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதிரிகளை, அதாவது நோய்களை, அந்த கிருமிகளை ஃபைட் பண்ணாம அதை எதிர்த்து போடாம நம்ம உடம்பில் உள்ள செல்களை எதிர்த்து போராடும். அதுதான் தன்னுடல் தாக்கம். நம்ம பாதுகாப்பாக வச்சிருக்கிறதே நம்மளுக்கு பிரச்சனையா மாறுது, ஆட்டோ இம்யூன் ப்ராப்ளம். அந்த மெயினாக வந்து எல்லா ஆர்த்ரைட்டிஸும் 90% ஆஃப் the arthritis osteo ஆர்த்ரைட்டிஸை தவிர இந்த தன்னுடல் தாக்கத்தினால வருகிறது. அதனால தான் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கிறது, நிறைய வகைகள் இருக்கிறது. ஸோ நம்ம சொன்ன மாதிரி காமனான 2-3 வெரைட்டி மட்டும் பற்றி பேசணும். இதை எப்படி கண்டுபிடிப்பது, இதற்கான அறிகுறி என்ன, ஆரம்ப கட்ட அறிகுறிகள் என்ன, சீக்கிரமாக வந்துட்டா உடனே டாக்டரை பார்த்து இதை சரி செய்து கொள்ளலாம். என்னன்னே தெரியாமல் வலியோடு அவதிப்பட்டுக்கலாமா, இது ஆர்த்ரைட்டிஸ் எனக்கு வருதுன்னா இது எனக்கு ஆர்த்ரைட்டிஸ் வலியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி நம்மகிட்ட எழும். அதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னா, முதல் ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டிஃப்னஸ். காலையில் எந்திரிச்சோன்னே ஸ்டிஃப்னஸ் இருக்கும். அதாவது காலு கையெல்லாம் வெறப்பாக இருக்கும், ஒரு ஸ்டிஃபாக இருக்கும். முதல் ஒரு 4-5 ஸ்டெப்பு எடுத்து வைக்கணும். எந்திரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிஃபாக இருக்கும், எதுக்கு எடுத்து வைக்கிறதே கஷ்டமாக இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வலி, ஜாயிண்ட்டுகள் வலி ஆரம்பிக்கும். முழங்காலிலோ கைகளிலோ தோள்பட்டையிலோ வலி ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீக்கம், அந்த ஜாயிண்ட்லாம் வீங்கி போயிருக்கும், கையெல்லாம் வீங்கியிருக்கும், கால் வீக்கம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஃபார்மிட்டி, அதாவது வந்து ஜாயிண்ட்டு ஷேப்பே மாறிடும், உள்நோக்கி வளையிறது, வெளிநோக்கி வளையிறது போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். இது ரொம்ப தீவிரமான நிலை. முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து ஸ்டிஃப்னஸ், அடுத்து பெயின், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்கம், அதுக்கடுத்து பார்க்கணும் கம்ப்ளீட்டாக ஜாயிண்ட் ஷேப்பே மாறுறது. ஸோ முதல் கட்டத்திலே வந்து நீங்கள் மருத்துவரை அணுகி தேவையான மருந்துகளோ மாத்திரைகளோ சாப்பிட்டு அதற்குரிய சிகிச்சை முறையை மேற்கொண்டீங்கன்னா சரி பண்ணி விடலாம். இது எப்படி சரி செய்வது? ஒவ்வொரு ஆர்த்ரைட்டிஸ்க்கும் சில டெஸ்ட்டுகள் இருக்கின்றன. பிளட் டெஸ்ட்டுகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் அந்த ஆன்டிபாடி கண்டுபிடிக்கான டெஸ்ட்டுகள் இருக்கிறது. ஸோ அந்த டெஸ்ட்டுகளை கண்டறிந்தாலே எந்த வகையான ஆர்த்ரைட்டிஸ் உங்களுக்கு வந்திருக்கிறது கண்டுபிடித்து அதற்குரிய சிறப்பு சிகிச்சை முறைகள் உள்ளன. அதன் மூலம் சரி செய்ய இயலும். என்னென்ன மாதிரி சிகிச்சை முறை இருக்கிறது? முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மாத்திரைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கும் ஒவ்வொரு ஆர்த்ரைட்டிஸ்க்கும் சில மாத்திரைகள் தேவைப்படுகிறது, மருந்துகள் தேவைப்படுகிறது. இரண்டாவது பயிற்சி முறைகள். பயிற்சி முறைகளும் முக்கியமாக நாம் ஃபாலோ பண்ணணும். மருத்துவர் பரிந்துரைக்கும் பயிற்சிகளை தவறாமல் செய்ய வேண்டும். மூன்றாவது டயட் அண்ட் நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட், உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். தவிர்க்க வேண்டிய உணவுகள், சேர்க்க வேண்டிய உணவுகளை ஒவ்வொரு ஆர்த்ரைட்டிஸ்க்கும் தகுந்த மாதிரி கேட்டு தெரிந்து கொண்டு அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நான்காவது பார்த்தீங்கன்னா சிறப்பு சிகிச்சை முறைகள். ஒவ்வொரு ஆர்த்ரைட்டிக்ஸ் தகுந்த மாதிரி சிறப்பு சிகிச்சை முறைகள் இருக்கின்றன. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் மெத்தடாக இருக்கலாம், இப்போ புதுசாக இருக்கிற பிளாஸ்மா தெரப்பி மெத்தடாக இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஆர்த்ரைட்டிஸ்க்கு எந்த ஜாயிண்ட்ல உங்களுக்கு வந்திருக்குங்கிறத தகுந்து அந்த ஜாயிண்டின் தீவிர தன்மையை பொறுத்து இந்த பிளாஸ்மா சிகிச்சை முறைகள் உங்களுக்கு உபயோகப்படலாம். ஸோ மருத்துவரை அணுகிதான் நீங்கள் வந்து இந்த மாதிரி சிகிச்சை முறைகளை மேற்கொள்ள வேண்டும். ஸோ நம்ம இந்த இதில் வந்து சுருக்கமாக ஆர்த்ரைட்டிஸ்னா என்ன, எந்தெந்த வகைகள் உள்ளன, யாராருக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதை எப்படி சரி செய்து கொள்ளலாம், என்னென்ன சிகிச்சை முறைகள் உள்ளன என்பதை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.